வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பை அப்டேட் பார்க்க போகிறோம். பையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சில குட் நியூஸும் இருக்குது, பேட் நியூஸும் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. கிரிப்டோ சம்மந்தமான அப்டேட் மற்றது பை அப்டேட்லாம் எங்களோட சேனலில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரைட், இந்த பை காயின் வந்து 6 இயர்ஸ் ஆகிட்டு அந்த கேப்பில் நிறைய காயின்ஸுகள் டோக்கனுகள் வந்தது இதே மாதிரி மைனிங்கில். பட் இந்த அளவுக்கு இல்லை என்றாலும் இப்போ இந்த பை சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறபடியால் இதே மாதிரி நிறைய ப்ரொஜெக்டுகள் வர துவங்கிட்டு உங்களுக்கு தெரியும். சில நாட்களுக்கு முதல் டெலிகிராம் பொட்டை வச்சு கொண்டு வந்த ஒரு பொட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லானோடனே அது மாதிரி நிறைய வந்து நிறைய ஃப்ராடு வேலையெல்லாம் நடந்து நிறைய பொய்யெல்லாம் சொல்லி ஏமாற்றி கொண்டு இருந்தாங்க. அது மாதிரி இப்போ நிறைய வருது. ஸோ கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொள்ளுங்க. ஓகே, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பையில ப்ரைஸ் வந்து 1.4 வரைக்கும் கிட்ட குறைஞ்சிட்டு, பட் இது எதிர்பார்த்தது தான், இன்னும் குறையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பைனான்ஸில் லிஸ்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. 14ஆம் திகதி இந்த பை காயின் வந்து பை டோக்கன் வந்து லாஸ்ட் டே வந்து கேஒய்சி மைக்ரேஷனுக்கு, அதாவது சிலருக்கு வந்து மைக்ரேஷன் அதாவது கேஒய்சி கம்ப்ளீட் ஆகிருக்கும், மைக்ரேட் ஆக இருக்காது, மைக்ரேட் ஆகி இருக்கும், பட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இருக்காது, ரிலீஸ் ஆகிருக்காது, அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுவெல்லாம் வந்து 14ஆம் தேதி இதுகளுக்கு ஒரு முடிவு வர சான்ஸ் இருக்குது. ஒன்று உங்களோட வாலெட்டுக்கு வரும், அல்லது முற்றா அளிக்கப்பட சான்ஸ் இருக்குது. இல்லாட்டி இதே மாதிரி திருப்பி கண்டினியூ ஆகும். இந்த 3 ஆப்ஷன் தான் இருக்குது. இதில் முதல் முக்கியமான ஆப்ஷன், நிறைய பேர் வாலெட்டில் இருக்கிற பேலன்ஸ் வந்து எரேஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு பேட் நியூஸ் தான். இதில் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, ஆல்ரெடி பேலன்ஸில் இருக்கிற ஆக்கள் எடுத்த ஆக்களுக்கு வந்து என்ன குட் நியூஸ் என்ன, இதில் டோட்டல் சப்ளை வந்து குறைய போகுது. இப்போ இப்படி எரைஸ் பண்ணுறதால டோட்டல் சப்ளை குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக பைட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் அது ஒரு நல்ல விஷயம். அடுத்தது வந்து பைனான்ஸில் லிஸ்டிங் வந்து 16ஆம் திகதி என்று சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியலை. ஏன்னாண்டா பைனான்ஸில் லிஸ்டிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிட்டுதாண்டா பைட ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு சொல்கிறாங்க ஒரு $3 வரைக்கும் டச் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குண்டு. பார்க்கலாம் என்ன நடக்குது. ஏன்னா 3.14ன்றது பைக்குரிய டார்கெட், அது வந்துச்சேண்டா அடுத்த லெவலுக்கு போகலாம் என்று சொல்லப்படுது. பார்ப்போம் அது என்ன நடக்குதுன்றது. ஆனால் மார்ச் 16ஆம் திகதி பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறது கன்ஃபார்ம், டேட் வந்து தான் இப்போதைக்கு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது. இல்லாட்டி நாள் தள்ளி போகலாம் என்றும் சொல்லப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இல்லாட்டி அவங்களோட கவுண்ட் டவுன் போகும். கவுண்ட் டவுன் போச்சுதுண்டா அந்த கவுண்ட் டவுனை வச்சுக்கொண்டே பையில ப்ரைஸ் வந்து மேலே போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஓகே, அடுத்த விஷயம் வந்து பைட ப்ரைஸ் வந்து சிலர் சொல்கிறாங்க அப்படி போகும் இப்படி போகும். ஆனால் பைட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மூவ் ஆக போகுது. ஆனால் நிச்சயம் இது வந்து ஒரு பெரிய லெவலில் வரும். லாஸ்ட் ஒன் டேயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20% டவுன் ஆயிருக்கு பை.
ஓகே, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்ன எக்ஸ்சேஞ்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுண்டா, OKX, Bitget, MEXC, Gate.io, L bank இப்படியான எக்ஸ்சேஞ்சுகளில் இது லிஸ்ட் ஆகிருக்குது. மற்றது வந்து இதில் மார்க்கெட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா 10.26 பில்லியனாக இருக்குது. அதே மாதிரி டோட்டல் சப்ளை 100 பில்லியன் பை என்று சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் சப்ளையும் அவ்வளோதான். கரண்ட் சப்ளை என்று பார்த்தீங்கன்னா இதில் அதாவது இப்போ எங்களோட மார்க்கெட்டுக்குள்ளே ரன் ஆகி கொண்டிருக்கிறது, வெளியே ரன் ஆகி கொண்டிருக்கிறது 7.2 பில்லியன். இப்போ 100 பில்லியன் டோட்டல் சப்ளையில் 7.2 பில்லியன் தான் இருக்குது. அப்போ இதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி வெளியே வரக்குள்ளே வந்து ப்ரைஸ் வந்து குறையும், ஏண்டா விற்கிறதுக்குள்ள. அதே மாதிரி இந்த டோட்டல் சப்ளையோட அளவும் குறைய குறைய ப்ரைஸும் கொஞ்சம் கூடுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, அதை எரைஸ் ஆகக்குள்ள. ஸோ அதில் பார்த்துக்கொள்ளுங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து பார்ப்போம் பை வந்து எத்தனை இடத்துல இருக்குண்டு. ஓகே, இப்போ இதுதான் டார்கெட். இதில் தான் மெயினான விஷயமே இருக்குது. காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து பாருங்கள், முதலாவது இடத்துல பிட்காயின் இருக்குது. பை வந்து எத்தனாவது இடம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11வது இடத்துக்கு வந்திருக்கு. இவ்வளவு குயிக்காக ஒரு காயின் வந்து டாப் 15க்குள்ளே இல்லை டாப் 10 கிட்ட வந்திருக்கிறது பெரிய விஷயம். அநேகமாக விரைவில் வந்து இது டாப் 10க்குள்ளே வந்துடும், வந்துடுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் இப்போ மார்க்கெட் வந்து மிகப்பெரிய டவுனில் இருக்குது. இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். ஷிபா இனு எல்லாத்தையும் இது தூக்கி சாப்பிட்டுருன்னு தான் சொல்லலாம். ஷிபா இனு வந்து 20வது இடத்துல இருக்குது. எல்டிசியை மூவ் பண்ணி எடுத்துட்டு மேலே வந்துட்டு எல்டிசியை தாண்டி வந்துட்டு, ஸோ அங்கே டிஆர்எக்ஸ், ஹெடா இதெல்லாம் மேலே போயிருக்கு கொஞ்சம், அதுகளையும் தாண்டறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ விரைவில் வந்து டாப் 10க்குள்ளே இந்த பைகோயின் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ இது அப்படியே மார்க்கெட்டில் இவ்வளவு ஒரு உண்மையாக நாங்கள் டாப் 100 கோயின் எடுத்தோம்னா அதுதான் கிரிப்டோ கரன்சியில் மெயின் முக்கியமான கோயின் என்று சொல்லலாம். அதுலேயும் டாப் 10ன்றது இல்லை டாப் 15ன்றது மிக முக்கியம். அதில் டாப் 10ன்றது மிக முக்கியம், டாப் 5. ஸோ இப்படியான இதுகளுக்கு மூவ் ஆகக்குள்ள இது எதை வச்சுக்கொண்டுன்னா மார்க்கெட்டில் வந்து இதில் ரன்னிங்கை பொறுத்து தான் இதெல்லாம் நடக்கும். ஸோ 14ஆம் தேதிக்கு பிறகு மிக மிக நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த விஷயம், உங்களுடைய கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணாதாக்கள் பண்ணிக்கொள்ளுங்க. திருப்பி திருப்பி உங்களுக்கு இறுதி சந்தர்ப்பம் இதுதான். அதோடு வந்து மைக்ரேட் ஆகாதாக்கள் கஸ்டமர் கேருக்கு மெசேஜ் பண்ணுறது என்ன மாதிரின்றது ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம், திருப்பி திருப்பி செய்யுங்க. ஃபோன் நம்பர் அப்டேட் கேட்குறார்கள், அப்டேட் பண்ணி பாருங்கள். எஸ்எம்எஸ் வெரிஃபிகேஷன் செய்ய முடியாதாக்கள் அதை விடத்தான் வேணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அங்கேருந்து ரிப்ளை வருது இல்லை எங்களுக்கு. நாங்கள் ஒரு எஸ்எம்எஸ் போட்டால் அதுக்குரிய ரிப்ளை வந்தால் தான் இது 100% சக்ஸஸ். அப்போ அது வராதால எங்களுக்கு காசு மட்டும்தான் வெட்டுப்படுது என்ற ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ அதை பார்த்து செஞ்சுக்கொள்ளுங்க. காசு இருக்கிறாக்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லாதாக்கள் ஒன்றும் செய்ய இயலாது.
உங்களோட பை ப்ரௌசர் பை எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணுங்கள். கேஒய்சியில் இருக்க பிரச்சனைக்கு கஸ்டமர் சப்போர்ட்டை கண்டெக்ட் பண்ணுங்க. கஸ்டமர் சப்போர்ட் வரும்போது நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள் பை ஹெல்ப் பண்ணிட்டு, அது என்ன மாதிரி செய்கிறன்றது ஆல்ரெடி வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். இதில் சப்போர்ட் பேனல்னு இருக்குது, போர்ட்டல்னு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் ட்ரை பண்ணி செய்யுங்க. ஏர்லி மார்னிங் ஸ்ரீலங்கா இந்தியா டைமுக்கு ஏர்லி மார்னிங் அந்த டைமில் இது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுது. திருப்பி திருப்பி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஈவினிங் டைமில் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஓகே, ஸோ இவ்வளோ தான் இன்றைய அப்டேட். இதில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. Pi Network வந்து இப்போதைக்கு 4 மில்லியன் எக்ஸ் யூசர், அதாவது ட்விட்டர் அக்கௌண்ட்டில் 4 மில்லியன் யூசரை பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய அப்டேட்டுகள் இதில் இருக்குது. ஸோ வீடியோ தொடர்ந்து பார்த்தாக்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட பையை மேக்ஸிமம் சேர்க்கக்கூடியவர்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு வீடியோ ஒன்று நெட்டில் ரன் ஆகி கொண்டிருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பையோட ப்ரைஸ் வந்து இப்போ எப்படி இருக்குது, கிட்டத்தட்ட 1.7 1.8 இருக்குது, இன்றைக்கு 1.4 இருக்குது. பட் அதில் சொல்கிறாங்க, நீங்கள் அதில் ப்ரைஸ் வந்து 1.4 1.5 இருக்கக்குள்ளே விற்காதீங்க, 2 வரும் 3 வரும் விற்காதீங்க, 6 வரக்குள்ளே சேல் பண்ணுங்கன்றாங்க. ஒரு சார்ட் மாதிரி கொஞ்சம் ரன் ஆகி கொண்டிருக்காது. அதுக்கு பிறகு 6க்கு கிட்ட வரக்குள்ளே நீங்கள் விற்றதை பிறகு என்ன செய்யணும், அது 2.4 கிட்ட வரக்குள்ளே திருப்பி ரீபர்ச்சேஸ் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் விற்ற காசை வச்சு கொண்டு 2.40 வரக்குள்ளே பை ஆர்டர் போட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யாம், வாங்கி வச்சுக்கொள்ளையாம். இந்த வருஷம் எண்டுக்குள்ளே $100 வரைக்கும் வருமாமண்டு ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகி கொண்டிருக்கு. பட் அது உண்மையாக பொய்யான்றது தெரியல. அப்படி நடந்தால் இங்கே நிறைய பேருக்கு வந்து பெரிய லாபம் கிடைக்கும். ஆனால் அந்த வீடியோ கொஞ்சம் வைரல் ஆகிருக்கு, நிறைய பேர் அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. எந்த அளவு இது உண்மை இல்லாட்டி இது சும்மா ஒரு ஃபேக்கான இதான்றது எனக்கு தெரியல. நெட்டில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பை ப்ரைஸ் ப்ரொடெக்ஷன் சர்ச் பண்ணிங்கனாலே ஷார்ட் வீடியோ மாதிரி அது வரும். சும்மா அதை பாருங்கள். இல்லாட்டி நான் டெலிகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ணுறேன்னு பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களோட சப்போர்ட்டுக்கெல்லாம் நன்றி. உங்களோட பை என்ன நிலையில் இருக்குன்றதை கமெண்டில் தெரியுங்க. நன்றி, வணக்கம்.